இந்த துலாம் ராசிக்காரங்களுடைய காதல் கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி அமையும்?
உண்மையிலேயே துலாத்துல வந்து யாரு பார்ட்னரா கிடைச்சாலுமே கொடுத்து வச்சவங்கன்னு நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவங்கள மாதிரி லவ் கொடுக்கவும் முடியாது. ரொம்ப விரும்பி தன்னோட பார்ட்னருக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்குனாலும் போயிட்டு உதவி பண்றது. ஒரு பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவன் ஒய்ஃப் தான் உலகம். அவங்களுக்காக எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போயிட்டு எல்லாத்தையும் பண்ணி கொடுக்குற ஒரு நிலையில யார் இருப்பா அப்படின்னா துளாராசி பையன் இருப்பான். இதே வந்து பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்க, பார்ட்னர் மட்டும் சரியா அமையணும். அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் என்னன்னா நேர்மையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். எல்லாத்துலயும் நேர்மை உண்மையை எதிர்பார்ப்பாங்க. சோம்பேறியா இருக்கிறது கூட அப்புறம், அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆனா நீ வந்து உண்மையா இருக்கிறியா, நேர்மையா இருக்கியான்றதை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மட்டும் இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பாசம் காட்டுறதுலயும் இவங்கள மாதிரி பாசம். ஏன்னா சுக்கிரனாலே வந்து வசீகர தோற்றம்னு நம்ம சொல்றதை தாண்டி ஒரு காதல் காமம் எல்லாத்துலயுமே வந்து ஒரு ஈர்ப்பு நிலையை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த பிடிச்ச ஒரு விஷயத்த வந்து அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. நீ உனக்கு நல்லா இருக்க, ட்ரெஸ் நல்லா பண்ணியிருக்க, சூப்பராக இருக்க, இது பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்துலலாம் அப்ரிசியேஷன் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள். அது